மாணவிகளே, அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு துறைப்படுத்தப்பட்ட கோப்பு. அதாவது கோப்புகளுடைய முறை அமைத்தலை பற்றி பார்த்தோம், மையப்படுத்தப்பட்ட கோப்பு முறை அதனுடைய நன்மை தீமைகள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது துறைப்படுத்தப்பட்ட கோப்பிடும் முறை. துறைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லும்போதே நம்ம மையப்படுத்தலேருந்து செப்பரேட் பண்ணி காட்டிடலாம். ஒவ்வொரு துறைக்கும், அதாவது அந்தந்த துறைகளுக்குரிய செயல்பாடுகள் அந்தந்த துறைகள்லேயே என்ன செய்யப்படுதுன்னா காகிதங்கள் ஆவணங்களை வைத்து பாதுகாக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான் துறைப்படுத்தப்பட்ட கோப்பிடுதல்னு சொல்லியிருக்கலாம். அதாவது ஒவ்வொரு துறையிலும் காணப்படக்கூடிய, அதாவது நடப்பில் வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு காகிதங்கள், அதாவது முடிக்கப்படாத ஆணைகள், செலுத்தப்பெறாத கட்டணம், இதிலேருந்து எனக்கு தெரியும். அதாவது மையப்படுத்தப்பட்ட கோப்பில் எல்லாரும் வச்சுருந்தாலும் எந்தெந்த பணிகள்லாம் முடிக்கப்படலோ அதெல்லாம் அந்தந்த துறைகளையும் வச்சு அவங்க என்ன செய்வாங்கன்னா பயன்படுத்திக்கிடுவாங்க. அதாவது ஒவ்வொரு முறையிலையும் பல்வேறு கடித தொடர்புகள் இருக்கும். அந்தந்த துறைகளையும் வச்சு பாதுகாக்கக்கூடிய ஒரு செயல்பாடு துறைப்படுத்தப்பட்ட கோப்பிடுன்னு சொல்கிறோம். பொதுவாக இதுக்கு எடுத்துக்காட்டாக முடிக்கப்படாத ஆணைகள், செலுத்தப்பெறாத கட்டணம், அதுக்கப்புறம் இன்னும் பிற சில பதிவுகள் வந்து துறைகளால் மட்டுமே பயன்படுத்த முடியும், மையப்படுத்தலுக்கு இது செல்லாது. சில அது சொன்ன சில பணிகள் இப்போ முக்கியமான பிளான் பண்ணியிருக்கிறோம், அடுத்தல பண ரீதியாக உள்ள பிளானிங், அதாவது திட்டப்பட்டியல், இதெல்லாம் நமக்கு என்ன செய்யணும்னா துறைகள் இன்னும் சரியாக முடிக்கலை அப்படின்னா அதை மையப்படுத்தப்பட்ட கோப்புகளுக்கு என்ன செய்ய முடியாது, கொடுக்க இயலாது. எனவே சில கோப்பிடலுக்கு தான் நமக்கு என்ன சொன்னால் துறைப்படுத்தப்பட்ட கோப்பிடுதலுக்கு பொருந்தும். சிலது சிலது வந்து இப்போ கொள்முதல் துறையில் விலைப்புள்ளி, ப்ளூ பிரிண்ட்டு, பொறியியல் துறையில் உள்ள வரைபடங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கோப்பிடும் எழுத்தர் கோப்பிடும் வேலையை பிற வேலைகளோடு சேர்த்து செய்ய முடியும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் துறை கோப்பாளர், துறை கோப்பாளர்னா கொள்முதல் துறையில் உள்ள கோப்பாளர் தங்களுடைய எழுத்து பணியோடு தன்னுடைய ஃபைலையும் பாதுகாக்கக்கூடிய அதே துறையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடு துறைப்படுத்தப்பட்ட கோப்புன்னு சொல்லலாம். இவற்றினுடைய நன்மைகள் பார்த்தேன்னு சொன்னால் பார்த்தேன்னு பாருமா, அதாவது நிறையா கடிதங்கள் ஆவணங்கள் இல்லை, பாது அதாவது மேலாண்மை பதிவுகள் குறைவாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் துறைப்படுத்தப்பட்ட கோப்பு நமக்கு நன்மை அளிக்கும். அதாவது மந்தமான அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மந்தமான செய்திகள் அப்படின்னு சொல்லும்போது குறைவான தகவல்கள் தான் கோப்பிட முடியும். அதுக்கு தான் துறைப்படுத்தப்பட்ட கோப்பு நமக்கு என்ன செய்து சிறந்தது. அடுத்தால இப்போ நம்ம சொல்ல போனேன்னு சொன்னால் மையப்படுத்தப்பட்ட கோப்புகளுக்கும் அந்த துறைகளுக்கும் இடையே தூரம் என்ன செய்யும் அதிகமாக இருந்தால் கஷ்டம்னு சொல்லி படித்தோம் இல்லையா. இங்கே வந்து கட்டாயமாக அதே துறையில் இருக்கனால துறைகளுக்கு அரை அருகிலேயே இருக்கிற பட்சத்தினால இந்த முறை நல்ல சிறந்த முறைன்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கும். அடுத்தால பாருமா மூணாவது பாயிண்ட்டு மூணாவது பாயிண்டில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் துறைப்படுத்தப்பட்ட கோப்புனுடைய நன்மைகளாக நம்ம மூணு பாயிண்ட் மூணாவது பாயிண்டில் ஒரு துறைக்கு மட்டுமே தொடர்புடையதாக இருப்பதனால் ஏற்றது அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரே துறைக்கு மட்டும் தொடர்புடையதாக இருக்கிறதுனால் ஏற்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாரு, நான்காவது பாயிண்ட்டு, மையப்படுத்தப்பட்ட கோப்பு முறையில் கோப்புகளை நமக்கு என்ன செய்யணும், கண்டுபிடிப்பது காலதாமதமாகும். ஆனால் நமக்கு இந்த துறைப்படுத்தப்பட்ட கோப்புகளில் உடனடியாக நமக்கு என்ன செய்யணும், கோப்புகளை எளிதில் எடுத்து பயன்படுத்தி கொள்ள முடியும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, குறைவான தகவல்கள் அல்லது குறைவான பதிவேடுகள் இருந்த துறை இருந்தால் மட்டுமே என்ன செய்யணும், துறைப்படுத்தப்பட்ட கோப்புகளுக்கு சிறந்த நன்மை. அடுத்து கோப்பு துறைகளும் என்ன சொல்லணும்னு சொன்னால் துறைகளுக்கு அருகிலே இருக்கிறதுனால மிகவும் நமக்கு வசதியை தர்றது சிறந்த முறையில் நம்ம பாதுகாக்க முடியும். அடுத்தால ஒரு துறைக்கும் மட்டுமே தொடர்புடையதாக இருக்கும் பொழுது என்னதான் அவசியம், எதுதான் சிறந்தது, துறைப்படுத்தப்பட்ட கோப்பு தான் சிறந்தது. அடுத்தால என்ன சொன்னால் மையப்படுத்தப்பட்ட கோப்பு முறையில் நமக்கு கண்டுபிடிப்பதெல்லாம் காலதாமதமாகும். இங்கே துறைகளுக்கு உரியதை மட்டும் வச்சுருக்கனால காகிதங்களும் ஆவணங்களும் எளிதில் வெகு விரைவில் நம்ம என்ன செய்ய முடியும், தேடி எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்ததாக துறைப்படுத்தப்பட்ட கோப்பு முறையின் குறைபாடுகள். துறைப்படுத்தப்பட்ட கோப்பு முறையினுடைய குறைபாடுகள் பற்றி பார்க்குறோம். பாருமா, இதில் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது முறையின் குறைபாடுகள், கோப்பிடுதலில் என்ன சொன்னால் செலவு அதிகம். ஏன்னு கேட்டோன்னா ஒவ்வொரு துறைக்கும் கோப்புகள், கோப்பு ஆவணங்கள், மடிப்பட்டைகள், அலமாரெல்லாம் தனித்தனியாக வாங்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. எனவே அதற்கான இடம், பணியாளர்களுக்கான சம்பளம், கருவிகள் போன்றவற்றிற்கான செலவு அதிகம். அடுத்து செகண்ட் பாயிண்டில் பார்த்தேன்னு சொன்னால் கோப்பிடலுக்கென்று தனியாக நமக்கு என்ன சொன்னால் பணியாளர்கள் நமக்கு கோப்பிடுதல் பணிக்கு தேவையில்லை. புரியுதா? அப்போ என்ன சொன்னால் ஒவ்வொரு துறையும் கோப்பிடும் வேலையை செய்வதால் கோப்பிடலுக்கென்று தனி பணியாளர்கள் தேவையில்லை. இந்த மாதிரி சூழ்நிலை வேலை வாய்ப்பு நமக்கு குறைவு, ப பணியாளருக்கான வேலை வாய்ப்பு குறைவு ஆயிரும். அதுதான் நான் இது ஆக்சுவலாக இதை நன்மையாக எழுதியிருக்கலாம், பட் இது தீமையாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இனி எப்படி மாற்றிக்க, துறைப்படுத்தப்பட்ட கோப்பிடும் வேலையை செய்வதால் கோப்பிடுதலுக்கென்று தனிப்பட்ட பணியாளர்கள் தேவையில்லை. ஒவ்வொரு துறையும் கோப்பிடும் வேலையை செய்கிறாங்க. அப்போ பணியாளருக்கான தேவையில்லைன்னா ஆக்சுவலாக இது என்னது, நன்மை. சரியா? அப்போ நீ என்னென்னா பணியாளர்களுக்கு வேலைவாய்ப்பு குறைவுங்கிறத மாற்றி எழுதிடணும், சென்டென்ஸை புரிஞ்சு எழுதிக்க. ஓகே, அடுத்து மூணாவது பாயிண்டில் பார்த்தேன்னா கோப்பிடும் முறைகள் சாதனங்கள்லாம் ஒரே மாதிரியாக இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு துறையும் வெவ்வேறு துறைகளுக்கு ஏற்ப வழக்கமாக கோப்பிடும் முறைகள்லாம் மாறுப மாறுபட்டிருக்கும். எனவே ஒரே மாதிரியாக இருக்காது. அடுத்து நமக்கு என்ன சொல்லணும்னா பல துறையோட சில தபால்கள் வந்து கொள்முதல் துறைக்கும் விற்பனை துறைக்கும் பொருந்ததாக இருக்கணும். கம்பைன்டு லெட்டராக வரலாம். இப்போ ஒரு தபால் அனுப்புகிறாங்க, அந்த துறையில் உள்ள ரெண்டு துறையோட உள்ள கணக்குக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கேன்னா கொள்முதல் துறைக்கும் கணக்கு துறைக்கும் அந்த ஆவணம் தேவைப்படலாம். அப்போ அவங்க கொள்முதல் துறையில் பாதுகாப்பாங்களா, கணக்கெழுது துறையில் பாதுகாப்பாங்களாங்கிற ஒரு பிரச்சனை ஏற்படும். எனவே பல துறைகளுடன் தொடர்புடைய தபால்களாக அல்லது கோப்புகளாக இருக்கும் பொழுது நமக்கு அது எந்த துறையில் வச்சு பார்க்கணுன்னு சொல்லிட்டு தொல்லை தருவதாக அமையும். செலவு அதிகம். அதுக்கப்புறம் என்னென்னு சொன்னோன்னு சொன்னால் வேலைவாய்ப்பு குறைவு, தொ துறை பணியாளர்கள் தாங்களே செஞ்சிட்ருக்கறனால. அடுத்து மூணாவது பார்த்தோன்னு சொன்னால் கோப்பிடும் முறைகளும் கோப்பிடும் சாதனங்களும் ஒரே மாதிரியாக இருக்காது, மாறுபடும். அடுத்து ஒரே மாதிரியான கோப்புகளில் பல துறைகளோட தொடர்புடைய செய்திகள் காணப்படும் போது எந்த துறையில் கோப்பிடுவது என்ற பிரச்சனைகள் எழும்பதற்கு வாய்ப்புண்டு. இது நமக்கு தொல்லை தருவதாக அமையும்.